Hello friends, welcome back to our channel. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா Blox Fruit கேமில் தான் பார்க்குறோம். ஸோ லாஸ்ட்டாக ப்ரோ எப்போ ப்ரோ போட்ட இந்த வீடியோ கேட்டால் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ லாஸ்ட்டாக நம்ம இந்த இடத்துல முடிச்சிருப்போம் ரென்கோக்கு ஸ்வாட் எடுத்துகிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் யூஸாக செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அந்த கண்டென்ட் முடிச்சு ஒரு 1 வீக் பிஸி ஆகிட்டேன். அதனால தான் லேட் ஆகிடுச்சு. என்ன பார்த்தீங்கன்னா நான் வளவலன்னு பேசாமல் ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்துருக்காரு சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் அப்படிங்க. கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குது. இல்லைனா சரி என்னடா அப்படின்ற மாதிரி ஆகிடுது எனக்கு. ஸோ அதனால தான் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வேக வேகமாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இவன் யாரா, இவன் கோமாளி, ரொம்ப தூரம் போடா. ஓகே, நான் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க ட்ராஷ் ஃப்ரூட்டெல்லாம் நான் ஈட் பண்ணி அதோட எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்க்க போகிறேன். வேறு ஒன்றும் கிடையாது. என்கிட்ட கொஞ்சம் ட்ராஷ் ஃப்ரூட்லாம் இருக்குது. அதில் ஒரு 4 ஃப்ரூட் நம்ம ஈட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஈட் பண்ண போகிறது வீடியோக்குள்ளே போயிடலாம், அதுக்கப்புறம் பேசலாம். ஓகே வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஈட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா மேக்மா தான். ஸோ ஆக்சுவலாக ஈட் பண்ணி அதுக்கு நான் மேஸ்டரே பண்ணிட்டேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு பட்டு பட்டுன்னு எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக எதுவுமே இருக்கிற மாதிரி சொல்ல தெரிய மாட்டேங்குது. இந்த அட்டாக் போட்டால் மட்டும் கொஞ்சம் அதிகமாக டேமேஜ் போகுது. நீங்களே பார்த்துருப்பீங்க 8000 கிட்ட போகுது. அப்புறம் இது என்ன கருமன்னு தெரியல, ஒரு மாதிரி உருண்டே வந்து உழுது. இது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக இருந்தது. ஸோ அதனால் எனக்கு வந்து இது என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு மாதிரி உருண்டையாக வருது. ஓகே, பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஃப்ரூட் தான் சாப்பிட்லாம் நம்ம. வேறு என்ன சாப்பிட்றது? ஓகே, நம்மக்கிட்ட இதெல்லாம் இருக்குது. ஸோ என்ன சாப்பிட்றதுன்னு சொல்லி தெரில. பட் நான் எல்லா அட்டாக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பற்றி போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இது மேக்மா, இந்த உருண்டை மாதிரி வருது பாருங்கள். இது என்னன்னு தெரில, ரொம்ப கிட்ட போய் போடுற மாதிரி இருக்குது. இது போட்டால் ஒரு 7600 டேமேஜ் போகுது. ஓகேங்களா, நல்ல ஒரு அட்டாக்கு. பட் நான் 8000 கிட்ட போகுது டேமேஜ். அதனாலே இது ஒரு நல்ல அட்டாக் சொல்லலாம். பட் கிட்ட போயிட்டு தொடுறதுலாம் நடக்காத காரியம். பிவிபிலெல்லாம் பறந்துன்னு தான் இருப்பானுங்க. ஸோ இது பிவிபிக்கு செட் ஆகாத ஒரு ஃப்ரூட்டுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எனக்கு யூஸ் பண்ண தெரியலையா, இல்லை வந்து இது இப்படி தான் பண்ணுமா. மேக்மா அவேக்கன், இந்த ஃப்ரூட்டை அவேக்கன் பண்ண போகிறதில்ல. அவேக்கன் பண்ணாமல் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா அவேக்கன் பண்ணி போகிறது இன்னும் லேட்டாக. Oh my god, sorry guys, நான் லைட்டாக கொஞ்சம் பாட்டுன்றதுனால அதை நீங்கள் கண்டுக்காதீங்க. ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்த ஃப்ரூட் போயிடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி கை கிளாப் பண்ணுற மாதிரி ஒரு அட்டாக் இருக்குது. ஸோ அந்த அட்டாக்கை பற்றி நான் பேசக்கூட விரும்பலை. ஏன்னா அது ரொம்ப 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 ஷார்ட் ரேஞ்சு, பயங்கர க்ளோஸில் போக வேண்டியதாக இருக்குது. நம்ம அப்படி கிட்ட போகிறதுக்குள்ள எனிமி பறந்து தூரம் போயிடுவான். பிவிக்கு செட் ஆகாத ஒரு ஃப்ரூட்டு. ஸோ நான் வந்து அடுத்த ஒரு ஈகிள் ஃப்ரூட்ஸ் ஆட போகிறேன். ஸோ இது நம்மகிட்ட ரொம்ப நேரம் சும்மாவே இருக்குது. இதுன்னு சொல்லிட்டு சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. எதுக்கு தெரியுமா? இந்த மாதிரி விங்ஸ் வருது, இதுக்கு கூலாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பட் இது விங்ஸ் வச்சு பறக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை, ஆக்சுவலாக பறக்கிறதுக்கு இருக்கும் ஃப்ளைட். நம்ம இதில் ஆஹா ஆஹா நல்லா இருக்கு கைஸ், பாருங்க குதிச்சா விங்ஸ் ஆட்டுறான். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்தது. இதுக்கு ஃப்ளைட் இருக்குது, நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஆஹா இதுக்கு வந்து ஏதோ விங்ஸ் மாதிரி போகுது. ஆஹா மீலி இருக்குது கைஸ், வேற மாதிரி. மேக்மாக்கு மீலி இல்லை, அதனாலே நான் வேகமாக மாற்றிட்டேன் அதை. இது கொஞ்சம் மீலி இருக்குது. இது ஒரு 2 to 3 days வரைக்கும் யூஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இது எத்தனை நாள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ மீலி போட்டால் 500 டேமேஜ் போகுது. அது கண்டினியூஸாக அட்டாக் கொடுக்கறதுனால நல்லா எஃபெக்டிவாக போகும். It's worth தான் நினைக்கிறேன். பாருங்கள், நம்ம கண்டினியூஸாக அடிச்சுனே இருந்தால் ஒரு 3000 4000 மேலே நம்ம டேமேஜ் கொடுக்கலாம். ஆஹா இது காம்போவோடு சேர்த்து போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு எதாவது காம்போ இருக்கான்னு தெரியல, நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு மேட்ச் 3 ஏற்றணும் நம்ம. எப்படி மேட்ச் 3 பாருங்கள் போட்டால் ஆஹா விங்ஸ் ஆட்டி செம்மையாக இருக்குது அட்டாக்கு. ஓகே, ஃபஸ்ட் நான் மேட்ச் 3 ஏற்றிட்டு வரேங்க கைஸ். ஏன்னா இது கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. ஏன்னா வெறும் மீலி வச்சு அட்டாக் பண்ணுறது. இதுக்கு வந்து ஏதோ என்னது இது பூண்டு வெடி மாதிரி சத்தம் வேறு கேட்குது, அதுக்கு என்ன காதுன்னு தெரில. ஓகே, அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம அட்டாக் ஏன் தம்பி தம்பி டைனோசாரி இது நான் கஷ்டப்பட்டு ஏற்றிருக்கப்போ தான். ஓ என் தம்பி அது நைஸ். ஓகே, இது பார்த்தீங்கன்னா அவனை கில் பண்ணி பார்ப்போம், நிறைய மேட்ச் கிடைக்கும். வெயிட் பண்ணுறா வெயிட் பண்ணுறா வெயிட் பண்ணுறா, அதான் போட் சூப்பர். எவ்வளோ மேட்ச் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபெதர் மீட்டர்னு இது இருக்குது, அந்த சவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபெதர் மீட்டர் இது புதுசாக இருக்குது. ஓகே, அது என்னன்னு தெரில. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேட்ச் ஏற்றிட்டு நான் உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ ரொம்ப லேட் ஆகாது, ஏன்னா நான் இருக்கிற எல்லா பாஸும் கில் பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை பண்ணணுமே, வெயிட் பண்ணுங்க கைஸ். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா என்ன ப்ரோ பண்ணுறீங்கன்னா, நான் வந்து மேட்ச் ஏற்றிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ப்ரோ எனக்கு புத்தா ரைடு ஹெல்ப் பண்ணு ப்ரோன்னாரு. நான் வேணாம் வேணான்னு சொல்கிறேன். அவர்கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ப்ரோ அப்படின்னா அவர் ஸ்டார்ட் பண்ணு ப்ரோ அப்படின்றாரு. நான் சொல்லிட்டேன் ப்ரோ என்கிட்ட ஈகிள் தான் இருக்குது, நான் ஒரு தத்தி கர்மாந்திரம், என்னை கூப்பிட்டு போகாதீங்க, விநாயகர் ப்ரோ இருக்கார், ஸோ அவரை கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம் ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன் ப்ரோ, ஓகே ப்ரோ ஓகே ப்ரோன்னாரு. ப்ரோ ரொம்ப டஃப்பாக இருக்கும், ஏன்னா புத்தா ரெடி எவ்வளோ டஃப்பாக இருக்கும் உங்களுக்கே தெரியும் இல்லையா. ஸோ நான் போயிருக்கேன், ஏன்னா என்னோடய புத்தா அவேக்கன் பண்ணும்போது நான் 4-5 புத்தா ரெடி போயிருக்கேன், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி. ஸோ அதில் எனக்கு தெரியும், எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் புத்தா இருக்கும்போது நான் போயிருந்தேன். இப்போ ஈகிளை வச்சு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்களேன். முன்ன புத்தா ஃப்ரூட் வச்சுருந்தேன், ஓரளவுக்கு டஃப் கொடுத்தேன் அதில். பட் இந்த ஈகிளை வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. சொல்லிட்டேன் அவர்கிட்ட, ப்ரோ என்கிட்ட ஈகிள் தான் இருக்குது, ஒரு கண்டென்ட்டுக்காக நான் ஈகிள் சாப்பிட்டு வச்சுருக்கேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. விநாயகர் கூப்பிட்டு போனேன். அவர் வந்து பார்த்துக்கலாம் ப்ரோ நீ வா ப்ரோன்னாரு. ப்ரோ ரொம்ப டஃப்பாக இருக்கும் ஓகேவான்னு கேட்டது, ஓகே ப்ரோன்ட்டாரு. சரி மனுஷன் பார்த்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பார்த்தா ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. இன்னும் நான் உங்களை காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஐயோ ரெண்டு ஜம்பெல்லாம் பண்ண முடியலையே, இதுக்கு வேறு அங்கே வேறு போகணுமா? தலைவரே இருங்க, ஜாலியாக போயிட்டுருக்காரு அவர் பாட்டுக்கு. இருங்க இரு, யோ யோ இரியா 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 எப்பா இரியா, யோ அடங்கொய்யால இருடா, அட இருங்கடா எப்பா இருடா, போட்டை எடுக்காதாப்பா, போய் தொலை. என்னடா இது எல்லாத்துக்கும் ஒரே சோதனையாக இருக்கு. சை ஓகே, நம்ம நேராக வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துல தான் சம்பவம். நான் ஜாய்ஸ்டிக் இழுக்கிறேன், நீங்கள் கீழே பார்த்தா தெரியும். ஏன்னா அசைய கூட முடியல, செத்து போயிட்டேன். ஸோ நான் செத்துட்டு வெளில வந்துட்டு நின்றுக்கிறேன். ஆஹா, செத்து உருண்டு உழுறேன் வேறு, அங்கே ஊந்தாடி இங்கே வரைக்கும் விழுது. ஸோ ஓகே, நான் தான் சொல்கிறேனே, படித்து படித்து சொல்கிறேனே ப்ரோ, என்னை கூப்பிட்டு போகாத ப்ரோ, ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்னு. ரெண்டாவது வாயில் அடித்து ஓட விட்டாங்க என்ன. ஸோ மாட்டிக்கினேன் கைஸ், அது கிளிச் ஆயிடுச்சானு தெரியல. ஜாய்ஸ்டிக் இழுக்க இழுக்க வரவே இல்லை அவன். சரி, நான் போன, நான் எனக்கு தான் அவனுக்கு தான் அறிவு இல்லைன்னா எனக்குமா இல்லைன்ற மாதிரி நான் யோசித்தேன். எதுக்கு இப்போ நான் தேவையில்லாமல் போனாங்க? நான் தான் சொன்னேன் அவர்கிட்ட, ஏன் ரொம்ப நேரமாக சொல்லிட்டுருக்கேன், ரொம்ப நேரமாக கேட்டு மெசேஜ் மேலே மெசேஜாக பண்ணிட்டு இருந்தார் என்ன, அதாவது மைண்ட்க்கு இது ராப்ளாக்ஸில். ஸோ நான் போய் அதனால தான் போனது, எல்லாம் போயிருக்கவே மாட்டேன் நான். நான் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் அந்த மனுஷனும் ரிட்டர்ன் பண்ணிட்டார். நான் தான் சொன்னேனே, கேட்டியா? இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தன் என் தம்பி வேறு, ஏங்க கூமாம்பெட்டி வாங்க, ஏன்னா ஏன் அடி வாங்கிட்டு இருக்க கூமாம்பெட்டி வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கேன். சை, இது வேற ஓகே ஓகே சொல்லி டெத் ஆகிட்டியே ப்ரோன்னு நான் கேட்குறேன். அவர் வந்து என்ன ஏதோ சொல்கிறார் அவர். நான் தான் சொல்கிறேனே அது கஷ்டமாக இருக்கும், நீ ஈகல் வச்சு நான் என்னத்த பண்ணேன் நீ சொல்லுங்களேன். இதை வச்சு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. தெரியும் மேட்ச்லையும் ஃபுல்லாக பண்ணல நான், என்னால் ஃப்ளைட் கூட யூஸ் பண்ண. விநாயகர் ப்ரோ நான் தான் சொன்னேனே அவரை கூட்டு போ ப்ரோ, அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மனுஷன் இல்லை, போ சொன்ன ஒரு மனுஷன் சொன்னால் கேட்கணும். ஓகே ரைட், நம்ம இது வேலை ஆகாது, நான் போயிட்டு மேட்ச் ஏற்ற பார்க்குறேன். நான் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இங்கே வந்து ஏன் மாட்டீங்கன்னு தெரில. ஓகே பார்த்தீங்கன்னா நான் வழக்கம் போல் மேட்ச் ஏற்ற வந்துட்டேன். அடப்பாவி, அடிக்கிறான்டா அடிக்கிறான்டா, அடி தூரம் போடா தூரம் போடா சனியன் தூரம் போடா. ஓகே பார்த்தீங்கன்னா நான் மேட்ச் ஏற்றி இன்னும் 3 2 அட்டாக் தான், இது எடுத்துட்டா ஃபுல் மேட்ச் பண்ணிட்டு நம்ம வேறு ஃப்ரூட் போயிடலாம். ஆஹா, இரா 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 இரா, ஏன்டா இந்த அடி அடிக்கிறான் அவன்? நாசமாக போனவனே. இந்த அட்டாக் நல்லா இருக்கு பார்த்தீங்களா, போன் க்ரஷு. நேராக போயிட்டு அவனை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு போயிட்டு மேலே போட்டு ஒரே போடா போட்டுறான் கீழே, நல்லா இருக்குது. ஓகே, நான் வந்து சாவ போகிறேன்னு நினைக்கிறேன் guys. I'm going to die guys. அவ்வளோதான், அடிக்கிறான் அடிக்கிறான். ஏன்டா ஓட விட்டு, ஐயோ என்னடா பண்ணுறது நீங்கள் பாருங்களேன். அவ்வளோ தூரம் இருக்கும், அவ்வளோ தூரம் மீறி போதா. ஸோ இன்னும் கொஞ்சம் கிட்டே போவோம் இப்போ. ஆஹா, இங்கேருந்து அடிக்கலாம் அவனை. நைஸ் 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 நைஸ், அடி விழுது அடி விழுது, அப்படியே அடிச்சுனே இருப்போம். So let's continue this guys. Feather meter கம்மியாகிடுச்சு என்னன்னு தெரில. டே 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 இரா இரா, அடிக்காதடா அடிக்காதடா, வெயிட் பண்ணுறா வெயிட் பண்ணுறா. ஓகே போடு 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 போடு. ஐயோ கிட்ட வரானே, உன்னை யாரா இப்போ கிட்ட கூப்பிட்றா, எதுக்குடா கிட்ட கிட்ட வர லூஸ் பல. ஓகே வந்துட்டான் கிட்ட. ஆஹா கைஸ் வந்துட்டு தப்பிச்சு, என்னடா டெலிபோர்ட்லாம் வரான் அவன். டே ஓ my God, கிட்ட வந்து கிட்ட கிட்ட தூக்கி விட விட்டுருது சிஸ்டம். தூரம் போனால் அவ்வளோதான் கைஸ், என் கதை முடிஞ்சுச்சு. லிட்ரலி என்னத்த சொல்கிறது, ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஆஹா, எனக்கு வர டென்ஷனுக்கு இது 18+ வீடியோ ஆகிடும் போல். நான் கத்துற கத்தில் என்ன பண்ணுறது தெரியலையே. ஏன்னா கிட்டத்தட்ட நான் 3 வாட்டிக்கு மேலே செத்துட்டேன். வேறு பேக்கப்புக்கு இருக்காங்களான்னு பார்ப்போம். ஓகே, பேக்கப்புக்கு ஒருத்தனை கூப்பிட்டு வந்துட்டேன். டைனோசார் பையன் என் தம்பி தான். ஸோ அவனை கூட்டின்னு வந்து ஆடுறான். ஆனால் அவன் வந்து அடி வாங்கின்னு ஓடுறான். நீங்களே பார்த்தா தெரியும் அவனோட ஹெல்த்தை. ஏன்டா உன்னை பேக்கப் கொடுத்ததும் உனக்கே ஒருத்தங்க பேக்கப் கொடுக்கணும் போல். என்னங்க இது, சை இவன் இவ்வளோ டஃப்பாக இருக்கிறான். இவனெல்லாம் அசால்ட்டாக அடிச்சிட்டு இருந்தேன்.
ஓகே, பேக்கப் ஒருத்தனை கூப்பிட்டு வந்து அவனுக்கே ஒருத்தன் பேக்கப் கொடுக்கணும் போல். அங்கே பாருங்கள் அவன் ஹெல்த்தை. நைஸ், எனக்கு முன்னாடி செத்து போய்டுவான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், அவன் செத்து போயிட்டான் எனக்கு முன்னாடி அவன். என்னையா இது போங்க. ஓகே, அப்படியே கில் பண்ணியாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம் கைஸ். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஏதோ சொல்லணும்னு நினச்சேன். C3 நான் போயிருக்க வேண்டியது 60 லெவல்ஸ் தான் இருக்குது. பட் நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு சில காரணங்களாக. பட் அந்த காரணம் வந்து சம்மந்தம் இல்லாமல் ஆகிப்போச்சு. பட் ஸ்டில் ஓகே, நான் கூடிய சீக்கிரம் வந்து C3 போயிடுறேன். எனக்கு தெரிஞ்ச அடுத்த வீடியோ C3 போயிடுவேன். இல்லை வந்து வேறு ஏதாவது முடிவு எடுத்தாலும் எடுப்பேன். ஸோ let see என்ன நான் என்ன முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு இது என்னடா அது வானத்தில் வெடி, என்னடா பட்டாசுலாம் வெடிக்கிறீங்க, அதுக்குள்ளே தீபாவளி இருந்துச்சா என்ன? ஓகே, இங்கே வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, இன்னும் ஒன்றே ஒன்று தான், ஃப்ளைட்டு தான் எடுக்கணும். மித்த எல்லா அட்டாக்கும் எடுத்திருப்பேன். மித்த எல்லா அட்டாக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த அட்டாக்கு, ஸோ இதில் ஒரு 3200 போது. ஃப்ளைட் மட்டும் நான் பார்க்கணும், அது வந்து ஏற்றுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, என்ன ப்ரோ பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, நான் வந்து வேறு ஃப்ரூட் தெரியாமல் ஸ்பைடர் சாப்பிட்டேன் கைஸ். ஏன்னா வேணும்னு சாப்பிடல, ஃப்ளைட் எடுத்திருந்தேன். ஃப்ளைட் எடுத்து அதை நான் ரெக்கார்ட்லாம் பண்ணேன், எப்படிலாம் வந்து அது ஃப்ளைட்டு ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு. பட்டு அந்த ரெக்கார்டிங்கை காணும். அதனால் வந்து நான் நெக்ஸ்ட்டு ஃப்ரூட்டாக வந்து ஸ்பைடர் சாப்பிட்ருக்கேன். பட் இது சாப்பிட்ட தான் இவங்க சொல்கிறாங்க, ப்ரோ இது ரொம்ப செம்ம இரிட்டேட்டிங்காக இருக்கும் ஸ்பைடரு அப்படின்னு. இதில் நான் மேஸ்ட்ரி பண்ணுவேன்னான்னு தெரில. பட் 3 லெவல் தான் ஏற்றினேன், அதுக்குமா எனக்கு செம்ம விருப்பமாயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நான் வந்து அட்டாக்ஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். பட் அதையும் காணும். அதனால் நான் இதை விட்டுற போகிறேன் அப்படியே. ஸ்பைட்ரு, நான் ஸ்பைடர் சாப்பிட்டு யாரும் கண்டுக்காதீங்க. ஏன்னா வந்து லெட்ஸ் அதை மறந்துடலாம், ஓகேங்களா? Because it's so irritating guys. சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப வெறுப்பாக இருக்குது ஸ்பைட்ரு. ஸோ அவேக்கன் பண்ணலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பட் நான் அவேக்கன் பண்ணலை, ஏன்னா ரைட் போனோம், செம்ம இதுவாக இருந்தது. அதனாலேயே நான் வந்து லவ் ஈட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ லவ் யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ புவா ஹன்காக், ஸோ அதனாலேயே சாப்பிட்லாம் வேகமாக. வெயிட், இப்போ புவா இது என்னது லவ் ஃப்ரூட் சாப்பிட்டாச்சு. ஸோ இதோட அட்டாக்ஸ்லாம் எப்படி இருக்க போகுது? ஆஹா, இதுக்கு மீலி இல்லை கைஸ். பார்க்கலாம் இதுக்கு அட்டாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு மாதிரி போகுது, ஹார்ட் மாதிரி போகுது. காமெடியாக இருக்குமா இல்லை வந்து நல்லா இருக்குமா தெரில. Let's try it, ஓகேங்களா? ஸோ எங்கே எவனா ஒருத்தன் இழுச்சா மாட்டோம் பார்த்தா ஸ்டீபன் ப்ரோ சி this, அவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, பேசிட்டோம். ஓகே, இவன் தான் இருக்கான் இழுச்ச வாங்கி. டேய் தம்பி வாடா, 2 அடி வாங்க பாப்பான்னுக்கிட்ட. அப்பா 3000 டேமேஜ் போகுது. ஓகே, ஓரளவுக்கு தான் நல்லாவே டேமேஜ் போகுது. 3000ன்றது ஒரு நல்ல டேமேஜ் தான். இன்னும் வந்து அடுத்த 3 அட்டாக் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த முறை எல்லாத்தையும் மேஸ்டரி பண்ணிட்டு வரேன், ஓகேங்களா? என்ன சொல்கிறீங்க? ஆஹா, இது நல்லா இருக்குது கைஸ். ஆனால் சத்தியமாக ஹார்ட் மாதிரி ஒரு மாதிரி போகுது. நான் போவாவோட ஃப்ரூட் சாப்பிட்ருக்கேன். இல்லை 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 இல்லை, போவா ஹன்காக்கோட டெவில் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கேன். பா, கொஞ்சம் ஒரு வார்த்தை மிஸ் பண்ணாலுமே வேறு மாதிரி போயிடுது மீனிங். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா அது இன்னும் உள்ளுக்குள்ளார இன்னொரு லவ் ஃப்ரூட் இருக்குதோ, இன்னும் ஒரு ஆட்டம் காட்டிகிட்டு இருக்கான். என்ன ப்ரோ இது எத்தலைன்னு கேட்டால் நம்ம ஸ்டீஃபன் ப்ரோ நமக்கு ட்ரேடிங் கூப்பிட்டுருந்தாரு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட எட்டி இருந்தது. ஸோ அந்த எட்டி கேட்டிருந்தாரு. பட் இது எட்டி எந்த கிடையாது. ஸோ ஏதாவது வர்த்தா கொடுத்தாருன்னா நான் கொடுக்கலான்னு நினச்சேன். பட் அவர் சவுண்டு மேமத்தும் கொடுக்குறாரு. மேமத்து என்கிட்ட ஆல்ரெடி இருந்தது, வேறு ஒருத்தவங்கிட்ட கொடுத்துட்டேன் நான் ட்ரேட் பண்ணி.
சாரி ப்ரோ, என்னால் கொடுக்க முடியாது, ஏன்னா இது வேறு ஒருத்தந்து. ஸோ என்னை வேறு யாரும் கிடையாது, என் தம்பி இருந்தான். அவனை வந்து நான் ட்ரேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அவன் திரும்பி வாங்குவான்னு ஒரு நாள் கெஸ் பண்ணியிருந்தேன். பட் கரெக்டாக திரும்பி கேட்டான் அவன். ஸோ அவன் திரும்பி கேட்டிருந்தான் இந்த இடத்துல தான். ஸோ நான் திருப்பி கொடுத்துட்டேன் அவனோட எட்டி போட்டு. என்னடா இது, வெயிட் பண்ணு, அதை கேட்குறான் பாருங்கள். ஆக்சுவலி அவ்வளோதான் ஓகேங்களா. அவன் கொடுத்துக்கிட்டே அவன் திருப்பி வாங்கிட்டான். ஸோ நான் இத்தனைக்கு ஸ்டீபன் ப்ரோ கொடுக்க முடியாது ப்ரோ, பார்த்தீங்கன்னா தப்பாக நினைக்காதீங்க, அது என் ஃப்ரூட் கிடையாது, நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஓகே, அதை பாருங்கள். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஹரி ப்ரோ மறுபடியும் கூப்பிட்ற ட்ரேடிங். ஐயோ சும்மா ஹரியா, நீ வேறு ஏன் இப்படி பண்ணுற? அந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, என்னை கூப்பிட்றாரு இது ட்ரேடுக்கு. நான் வந்து என்னது ரைடுக்கு நான் போகிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் வச்சிருக்கிறது லவ் ஃப்ரூட் தான் ஓகேங்களா. இதை வச்சு நான் என்ன பண்ணுறது நீங்கள் சொல்லுங்களேன். நான் அவர்கிட்ட சொல்கிறேன், அவர் வந்து என்னை கூப்பிட்டுனே இருக்காரு. ஸோ அதனால நான் அவர் கூட போய் ப்ளே பண்ணுறேன் ஓகேங்களா. ப்ளே பண்ணி நான் டெத் ஆகிட்டா என்னை திட்டக்கூடாது ஓகேங்களா. அது ஓகேனா நான் வருவேன் கன்ஃபார்ம். ஏன்னா நான் லவ் ஃப்ரூட் வச்சு உங்களுக்கு ஒன்றுமே சப்போர்ட் பண்ண முடியாது. ஸோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் மேட்ச் ஏற்றி பார்க்குறேன் லவ் ஃப்ரூட் எதாவது பண்ண முடியுதான்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போதைக்கு என்கிட்ட ஒரே ஒரு அட்டாக் தான் இருக்குது, 2-3 கூட இல்லை, ஒரே ஒரு அட்டாக் தான் இருக்குது. ஸோ அதை வச்சு என்ன பண்ணுறது, அதான். ஸோ மேட்ச் 3 ஏற்றிட்டு அவர் கூப்பிட்டாருன்னா அவர் போய் ப்ளே பண்ணலாம். ஸோ வந்திருக்காரு கெஃபே, ஹரி ப்ரோ, ஸ்டீஃபன் என்னன்னோ பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ கொஞ்சம் சும்மா இருங்க, எத்தனை பேரையா பேசுவீங்க. பிபி அவர் யாருக்கிட்ட வம்பு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸ்டீஃபன் கூட யார் யார் சண்டை போட கூப்பிட்றானுங்க. அவருக்கு மேக்ஸ் லெவல் பேர். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருந்தால் மட்டும் தான் அவருக்கு பிபி போக முடியும். இல்லை அவர் வந்து அவர் ரிவர்ஸில் ஓடி நம்மளை ஓவர்டேக் பண்ணுறாரு, அது கொஞ்சம் இன்சல்ட்டிங்காக இருக்குது. ரிவர்ஸ்லேயே ஓடுறாரு மனுஷன். ஓகே, அப்படின்னா நான் வந்து லவ் ஃப்ரூட்டு மேட்ச்சில் பண்ணிட்டேன். பட் அந்த ரெக்கார்டிங்கை காணோம். ஸோ ரீ ரெக்கார்டிங்காக வந்திருக்கிறேன். வந்து பார்த்தா மழை பெய்யுது. என்னடா மழை பெய்யுது ஒரு பிளாக் ஃப்ரூட்டில், அட பாவிங்களா, இது எப்படா வந்தது? நான் வரும்போது ரீ ரெக்கார்டிங்க்கு வந்திருந்தேன். ஸோ எப்போ வந்தேன்னு தெரில, காலைலையா இல்லை நேற்று நைட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ரீ ரெக்கார்டிங்காக வந்தேன், பார்த்தா இங்கே ஒரே மழையாக இருக்குது, என்ன கதைன்னு தெரியல. ஆஹா, மழைலாம் பெஞ்சு ஒரு மாதிரி ஒரே குதிகலமாக இருக்குது இந்த இடம். ஒருத்தனடா அங்கே குச்சின்னு இருக்காண்டி, சும்மா இருடா, ஸ்க்ரீன் லேக் ஆகுது. ஓகே, இது என்ன கதைன்னு தெரியல. நம்ம வந்து நம்மளோட வந்த வேலையை மட்டும் பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னடா ஹார்ட் வர மாதிரி ட்ரையாங்கிள் வருதுல்ல. ஓகே, என்ன கதைன்னு தெரில. பட் இந்த அட்டாக்ஸாக நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடியே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் அட்டாக்கு, செம்மையாக டேமேஜ் ஆகுது. இதுக்குள்ளே இருக்க எல்லாருக்குமே டேமேஜ் ஆகுது. அப்புறம் இதுதான் சொல்லி ஆகணும், ப்ரெஃபெண்டோ. ஸோ ஒருத்தன் ஃப்ரெண்டோன்னு ஒருத்தன் வரான், பெஸ்ட் ஃப்ரெண்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரான். அவன் வந்து நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்க ஒருத்தன் வந்து என்பிசியாக வந்து நமக்காக சண்டை போடுறான். பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்துருப்பீங்க பாருங்கள், ஒரே அடி போடு. அந்த மாதிரி பெஸ்ட் ஃப்ரெண்டோன்னு ஒருத்தன் வந்து நமக்காக ஒருத்தன் சண்டை போடுறான். அதாவது 2 vs 1 எவன் வந்தாலும் நல்ல ஃப்ரூட் தாங்க. எனக்கு ஒரு லவ் ஃப்ரூட் யூஸ் பண்ணலை. என்னோடய ஒப்பீனியன் என்ன பார்த்தீங்கன்னா, I like this fruit, ஒரு நல்ல ஃப்ரூட்டு. ஏன்னா நான் இது வரைக்கும் இந்த லவ் ஃப்ரூட் வந்து ஒரு பிவிபி கூட தோக்கலை. எப்படி ஒரு பிவிபி கூட தோக்கலை, எல்லா பிவிபியும் ஜெயித்தேன். ஸோ அவ்வளோ ஈஸியாக இருந்தது. இந்த லவ் ஃப்ரூட்டுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, நான் அதை வச்சு யூஸ் பண்ணி தான் எல்லா பிவிபியும் போட்டேன், எல்லாமே ஜெயித்தேன் நான். ஆனால் ஒரு நல்ல இதுன்னு சொல்லலாம், எப்படி சொல்கிறது, நல்ல ஃப்ரூட்னே சொல்லலாம். இதை வச்சு நான் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 வீக்ஸ் கிட்டே யூஸ் பண்ணிருக்கேன் இந்த ஃப்ரூட்டை. 3 வீக்ஸாக யூஸ் பண்ணதெல்லாம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு தான். ஸோ இது ஒரு நல்ல ஃப்ரூட்டு, அதான் நான் சொல்லுவேன், வேறு எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை.
நான் முடிஞ்சால் இதுவே வச்சுப்பேன். நான் வேறு ஏதாவது ஃப்ரூட் இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஐ மீன் வேறு ஏதாவது ஃப்ரூட் ட்ரை பண்ணலாமா சொல்லுங்கள். ஓகே, நான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு போயிட்டு கீழே இங்கே ஒருத்தன் இருப்பான், அவனை அடிப்போம். என்னன்னு சொல்கிறீங்க? ஏதோ இருக்கான் பாருங்கள், இவனை அடிப்போம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எல்லா அட்டாக்கும் ஹார்ட் ஷாட்லேயே இவனை கில் பண்ண போகிறேன். எப்படி ஹார்ட் ஷாட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம இவனை கில் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ ஈஸி தான், ஒரு 3 போட்டால் செத்து போயிடுவான். இல்லை 4 போடணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஏதோ போடுவோம். ஓகே, இரா இரா தம்பி, இரா இரா, லோடா ஒன்று இரா, அடே இரா இரா, ஐயோ ஐயோ ஐயோ. கைஸை நான் முன்னாடி சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் பாட்டு, யாரும் சிரிக்கக்கூடாது, ஓகேவா? ரைட், போ அவன்கிட்ட மறுபடியும் போயிட்டு இந்த முறை அவனை கில் பண்ணாமல் நான் போக போகிறதில்ல. இரா வரண்டா, வெறும் ஹார்ட் ஷாட் யூஸ் பண்ணி அவனை கில் பண்ண போகிறோம். இந்த இருக்கிறான், எங்கடா இந்த வாடா வாடா, நீயாச்சு நீயா நானா பார்த்துக்கலாம், வாடாடி. ஹார்ட் ஷாட் யூஸ் பண்ணுறா, வாடாடி, நில்றா நில்றா, வானா வந்துன்னே இருக்காதடா லூஸ் பல. ஓகே, இன்னும் ஒன்று தான், அப்படியே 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 லூஸ் பல, டே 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 மென்டல் பல ஏறா. ஐயோயோ அடிக்கிறானே, டே ஏன்டா அடி பண்ணுறீங்க, இருக்குடா அப்பா சப்பா. ஸோ இதுதான் நம்மளோட ட்ரிக்கு, அடிக்க வந்தால் பறந்துடுறது. கோலத்தனம் ப்ரோ அதுனா அப்படிலாம் கிடையாது, நீங்கள் அப்படி எடுத்துக்கூடாது, ஸ்ட்ராட்டஜியாக எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஓகே, இது என்ன கதைன்னு தெரில. இன்னொரு ஹார்ட், ஏய் என்னது இது, த ஸ்ட்ராம் ஹேஸ் டிசால்வ்டா? என்ன டிசால்வ்டு எனக்கு புரியல. அந்த இடத்துல ஒரு இருந்தது லைட்னிங், அதுவா? ஆமாங்க, க்ளவுடை காணும், மழையை நின்றுடுச்சு. என்ன கதை இது டிசால்வ்னா எனக்கு புரியல, அது என்ன ஈவெண்ட்டு தெரில. ஸோ யாராவது கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கடா இவன் ஆள் காணும்? டேய் சி சொல், ஏங்க எனக்கு பின்னாடி உட்காந்துருக்காங்க அவன். நீங்கள் என்பிசியை தூக்கிட்டு போக முடியுமா? ஏ what the heck, ஏங்க இது எனக்கு தெரியவே தெரியாதுங்க. ஐயோ ஐயோ, 3 வாரமாக யூஸ் பண்ணிருக்கேன்னு வேறு சொல்லிட்டேனே. ஏங்க என்னங்க இது, எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க இது. அடா பாவி டே, என்னடா இது அநியாயத்துக்கு அடிக்கிறாங்க. அடி உழுதா, அடி உழுதா, என்ன அடி உழுதா, அடி அடி உழு, அடி அடி உழுது. ஒரு மாதிரி காமெடியாக இருக்கு, ஆனால் நல்லா இருக்குங்க. இருங்க, வெயிட் பண்ணுங்க. ஆனால் என்பிசி தூக்கிட்டு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வரேன். ஸோ எப்படி இவனை கிட்ட போயிட்டு இப்படி தொடணுமா அவனை? ஆமாம், அவனை தொட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவனை தூக்கிக்கிறான். ஏய் நல்லா இருக்குடா இது, இது நல்லா இருக்கு. ஏய் ஒரு மாதிரி காமெடியாக இருக்குது. இருங்க, வெயிட் பண்ணுங்க. தூரத்துலேருந்து, ஐ மீன் லாங் ரேஞ்சிலேருந்து, இப்போ எப்படி லாங் ரேஞ்சாக அவனை தொட்டா அவனை தூக்கிக்கிறானா இல்லை கிட்ட தான் போகணுமான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சம் தூரம், ஓகேங்களா? இவ்வளோ தூரத்துலேருந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. இல்லை இல்லை இல்லை, கிட்ட போனால் மட்டும் தான் தூக்குறான். ஆனால் நல்லா இருக்குது. அட இருறா இருறா, அதுதான் தூக்கியாச்சு. இப்படி அப்படியே திரும்பி தண்ணியில் போட்டுடணும் தம்பி போ. நல்லா இருக்கு ஐஸ், சத்தியமாக நல்லா இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதே ஃப்ரூட்டு நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்க போகிறேன். வேறு ஏதாவது ஃப்ரூட் சேஞ்ச் பண்ணலாமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பொறுத்த வரைக்கும் லவ் ஃப்ரூட் நல்லா தான் இருக்குது. ஏன்னா பிவிபிக்கெலாம் நல்லா தான் கைஸ் இருக்குது. இதெல்லாம் ஏன் நல்லா இல்லைன்னு சொல்கிறான்னு தெரில. நான் யூஸ் பண்ணதில் இது வரைக்கும் ஒரு பிவிபி தோக்கலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இந்த ஃப்ரூட்லாம் இருக்குது, இதில் வேறு என்ன ட்ரை பண்ணால் நீங்கள் சொல்லுங்கள் மறக்காம கமெண்ட்டில், நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஃபீனிக்ஸ் மட்டும் சொல்லாதீங்க, அது செம காண்டு எடுத்தது என்ன, அதை நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஆஹா யாரா நீ, டே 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 இரா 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 இரா, யாருங்க இவன்? அட கோமாளி டே, திடீர்னு வந்து எவ்வளோ ஹெல்த்து குறைச்சான் பாருங்க. கிட்டத்தட்ட 2000 4000 மேலே குறைச்சாங்க ஹெல்த்தை. டே எப்பா.
யாருங்க அவன்? ஏய் இருடா இருடா இருடா, குழந்த பையில இருடா இருடா வரண்டா. ஐயோ இப்போ எனக்கு புது பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இந்த ஜாய்ஸ்டிக்கு பார்த்தீங்களா, அது இழுத்துக்கிட்டே அட்டாக் போட்டால் அந்த இடத்துல போய் விடுது அட்டாக்கு. ஸோ அதான் இன்னும் டென்ஷன் ஆகுது. இந்த ஜாய்ஸ்டிக் பிடிக்காம அட்டாக் போடணுமா? இது பாருங்க மறுபடியும் அப்படி ஆகுது. ரைட்டு, இவன் யார் அடிக்கிறான்னு தெரில. நான் இங்கே இருக்கிறேன், அவன் இங்கே இங்கே அடிச்சுன்னு இருக்கிறான். ஓகே ரைட்டு, அட்டாக் விடு, பறந்துடுறான். அட்டாக் போகிறதுக்கு முன்னாடியே பறந்துட்டா எப்படா கோலப்பல்ல. டேய் நில்றா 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 இருறா, கண்டிப்பாக நான் தோக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு பிபி கூட தோக்கலன்னு சொன்னேன்ல. ஸோ அதுக்கு இது ஒரு ப்ரூஃபாக இருக்கட்டும். ஆஹா அடிச்சு பறக்க விட்றான்டா, பரவாயில்ல பரவாயில்ல. அவன் தான் என்ன முதல்ல அட்டாக் பண்ணான், மொத்த ஹெல்த்தை குறைச்சி விட்டான். இப்போ என் ஹெல்த்தை பாருங்கள், அவனை இன்னும் ஒரு அடி கூட நான் அடிக்கல. இப்போ பாருங்கள், அவர் ஃபுல் ஹெல்த்து, நான் வந்து லோ ஹெல்த்து. இப்போ யார் ஜெயிக்கிறா மட்டும் பார்க்கலாம் வாங்க. ஓகே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இன்னும் ஒரு பிபி கூட நான் தோக்கலை. இவங்ககிட்ட தோத்தா அது இந்த வீடியோவில் அது ஸ்ட்ரீக்கு குறைஞ்ச மாதிரி ஆகிடும். ஓகே வாங்க, வாடா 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 தம்பி வாடா. ஓகே ரைட்டு, இவனை வந்து எப்படியாவது அடிக்கணும். பட்டு டிஃப்ரெண்ட்டோ இறக்கி விட்டா அவன் போய் சண்டை போடுறான்னா அவன் புக்கு புக்குன்னு அடி வாங்கிட்டு இருக்கான். டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்கடி? ஓகே, அவன் என்னடா அடி வாங்கி என்ன டே உன்னை இறக்கி விட்டு சண்டை போடுறது மேலே என் முதுகில் ஏறி உட்காந்துரு. சை இறங்கி போ. ஐயே இவனை எதுக்கு கூப்பிட்டேன்னு தெரியல, என் முதுகில் ஏறி உட்காந்துருக்கான் பைத்தியக்காரன். ஓகே, இவன் வேலையாக மாட்டான், நம்மளே அடிச்சிட வேண்டியதான். ஸோ இருங்க தம்பி தம்பி கிட்ட வாப்பா குழந்தை. இங்கே எதுக்குடா அட்டாக் உழுதுடி, காண்டா இருக்குடா இது. ஓகே, அப்புறம் இவன் அடிக்க ஆரம்பிச்சலாம். ஸோ ஓரளவுக்கு டேமேஜ் கொடுத்துட்டான் அவனுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹா வாடா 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 கிட்ட வாடா கிட்ட வாடா, இதுதானே நான் எதிர்பார்த்தேன். வா கிட்ட வா போட்டு அவ்வளோதான். அவர் துறையோட ஹெல்த்தை பாருங்க, சாவு, அவ்வளோதான் முடிஞ்சு. யாரா அவடி எங்கள் வாண்டடாக வந்து ஒரு 5000 பவுண்டி கொடுத்துட்டு போகிறான், நல்ல பையன். நான் தான் சொன்னேனே தோக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ரைட்டு, வேறு ஏதாவது ஃப்ரூட் ட்ரை பண்ணலாமா சொல்லுங்கள். என்கிட்ட இருக்க ஃப்ரூட்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? ஸோ அதில் வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாமான்னு மறக்காம சொல்லுங்கள். ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்த்தலாம். ஓகே, இதோட சூப்பரான உங்களை சொல்லிடுறேன். டடா பை சி you. அது மாதிரி மோட்டிவேட் பண்ணணும்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இல்லை ப்ரோ சப்ஸ்கிரைப்லாம் பண்ண முடியாது ப்ரோ, நீ என்ன பெரிய இவனா அப்படிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுவும் பண்ண முடியாதுன்னா இன்னொரு தடவை இந்த வீடியோலாம் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு எனக்கு வெறுப்பேற்றுறீங்க நீங்கள். ஓகே, இதோட சூப்பரான சந்திக்கிறேன். டடா பை சி you, bye.